Lakshmi Kadatcham நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த பதிவில் இந்த ஹோரை பற்றி பார்க்கலாம். இந்த ஹோரை எப்பொழுதெல்லாம் பார்க்கணும், எப்பொழுதெல்லாம் பார்க்க வேண்டாம், தேவையில்லை, அதை பற்றி பார்க்கலாம். அதாவது இந்த ஹோரை என்பது அதாவது ஒரு அவசரமாக ஒரு வேலை செய்தாக வேண்டும், இதுதான் கடைசி நாள். அதாவது ஒரு எக்ஸாம் ஃபீஸ் கட்டணும் வச்சுக்கிடுங்களேன், இதுதான் கடைசி நாள், இன்னைக்கு தான் கடைசி நாள், பணம் கட்டி ஆகணும். மேலும் இன்னைக்கு செவ்வாய்க்கிழமையாக இருக்க, மேலும் திதி நல்ல யோகம் நல்ல இல்லையே, என்ன செய்வது, பணம் கட்டி ஆகணுமே. அப்போ இந்த மாதிரி நேரங்களில் அந்த ஹோரை பார்க்கலாம். அந்த ஹோரை பார்த்து அந்த நேரத்தில் வேலை செய்யணும். அதற்காக தான் அந்த ஹோரை, மற்றபடி வேறு ஒன்றும் இல்லை. அந்த ஹோரை நல்ல நே குரு ஹோரை, புதன் ஹோரை, இந்த மாதிரி நல்ல சுப ஹோரை போய் அந்த பணம் கட்டலாம், அந்த வேலை செய்யலாம். சரி, ஒரு ஆளை பார்க்க வேண்டும், இன்னைக்கு வரை பார்த்தே ஆக வேண்டும், இதை பார்த்தால் தான் இந்த வேலை நடக்கும் என்று இருக்கிறது என்று சொல்லுங்கள். அப்போது நீங்கள் நாலு நட்சத்திரம்லாம் பார்க்க முடியாது. அந்த ஹோரை பார்த்து விட்டு செல்லலாம், அவ்வளவுதான். அதாவது ஒரு அர்ஜென்ட்டுக்கு நீங்க பார்த்துக்கலாம், அவ்வளவுதான் ஒழிய மற்றபடி வேறு ஒன்றும் அடிக்கடி அதை பார்த்து கொண்டு இருக்க அவசியமே இல்லை. சப்போஸ் ஒரு திருமணம் நடக்கிறது, ஒரு கிரகப்பிரவேசம் பண்ணுகிறீர்கள், அப்போ நீங்க என்ன செய்வீங்க? ஒரு ஜோசியர்கிட்ட போய் காட்டும் போது அவர் லக்னம்லாம் குறித்து கொடுப்பாரு. எல்லா இடம் சுத்தமாக இருக்கா, ஏழாம் இடம் சுத்தமாக இருக்கான்னு பார்த்து லக்னம்லாம் குறித்து கொடுப்பாரு. அந்த நேரத்துல தான் நீங்க அதை செய்யணும். அந்த லக்னத்தை அந்த நேரம் நீங்க ஹோரை பார்க்கக்கூடாது. லக்னம் கொடுக்கும்போது லக்னத்தை வச்சு தான் நீங்க செய்யணும். அதனால அந்த நேரம் நீங்க ஹோரையை வச்சு பார்த்து இந்த நேரம் இந்த ஹோரை இருக்க, இந்த மாதிரி இந்த ஹோரை இருக்கன்னு பார்த்தால் அது சரியாக இருக்காது. அந்த நேரத்தில் லக்னம்னா லக்னம். இப்போ திருமணம் செய்யும் போது என்ன செய்கிறார்கள்? திருமணம் இந்த லக்னத்தில், மீன லக்னத்தில், மேஷ லக்னத்தில் என்று குறிக்கிறார்கள் இல்லையா? அந்த லக்னம் தான் கணக்கு. கோயிலில் கூட இந்த லக்னத்தில் என்று குறிப்பிடுவார்கள் சில விஷயங்களுக்காக, சில உற்சவங்களுக்காக. அதுதான் கணக்கு ஒழிய அந்த நேரம் ஓரையெல்லாம் கணக்கில் வராது. ஆக இந்த ஹோரை என்பது ஒரு அர்ஜென்ட்டுக்காக தான் பார்க்க வேண்டியது. அதில் காலண்டரில் பின்னாடி பார்த்தோம்னா ஹோரை போட்டிருப்பாங்க. ஹோரைங்கிறது ஒரு மணி நேரம். இப்போ இன்னைக்கு திங்கட்கிழமை என்றால் காலை சிக்ஸ் டு செவன் சந்திர ஹோரை தான் இருக்கும். அதுபோல் செவ்வாய்க்கிழமை என்று காலை six to seven, six to six. இப்போ இன்னைக்கு மார்னிங் சிக்ஸ் டு மறுநாள் மார்னிங் சிக்ஸ் டு சிக்ஸ்னா திங்கள், அதுக்கப்புறம் இந்த செவ்வாய்.
சூரிய உதயம் இருக்குது, இருந்தாலும் ஒரு அப்ராக்சிமேட்டாக உங்களுக்கு சொல்கிறேன், அதுதான் கணக்கு. இப்போ வியாழக்கிழமை வச்சுக்கிடுங்களேன். வியாழக்கிழமை காலையில் சிக்ஸ் டு செவன் எல்லா தினங்களிலும் அன்று காலை ஆறு டு ஏழு அந்த தினத்தின் ஹோரையாகத்தான் இருக்கும். இப்போ குரு ஹோரை, குரு ஹோரைக்கு அப்புறம் செவ்வாய் வரும், செவ்வாய்க்கு அப்புறம் ச சூரிய ஹோரை, இப்படியே மாறி வரும் வச்சுக்கிடுங்க. அந்த ஹோரை பார்த்து நீங்கள் அந்த நாள் செய்யலாம் முடியும். மற்றபடி அடிக்கடி இந்த ஹோரை பார்த்து கொண்டிருக்க முடியாது. மொத்தம் ஏழு ஹோரைகள்: சூரிய ஹோரை, சந்திர ஹோரை, செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன், சனி ஹோரை. ராகு கேதுக்கெல்லாம் ஹோரை கிடையாது. மொத்தம் ஏழு ஹோரை: சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன், சனி, அவ்வளோதான். அதன் பிறகு சில ஓரைகள் சில முக்கியமான விஷயங்களுக்காக நீங்கள் பயன்படுத்தலாம். அதாவது இப்போ சூ சூரிய ஓரைன்னா ஏதாவது உத்தியோகம் போகிறீங்க, ஏதாவது உத்தியோக ப விஷயமா போகிறீங்க, ஒரு ஆளை பார்க்க போகிறீங்க, ஒரு ரெக்கமெண்டேஷன், அவர் ரெக்கமெண்டேஷன் பண்ணால் வேலை கிடைக்கும், அவர் ரெக்கமெண்டேஷன் பண்ண இந்த காரியம் நடக்கும்னா அப்போ நீங்கள் சூரிய ஓரை பார்க்கலாம். அதன் பிறகு சந்திர ஹோரை என்றால் சந்திர ஹோரை சில பிஸ்னஸ் பொருட்கள் வாங்குவதற்கு இந்த சந்திர ஹோரை பார்க்கலாம். இந்த மளிகை பொருட்கள் இந்த மாதிரி வாங்குவதற்கு சந்திர ஹோரை பார்க்கலாம். செவ்வாய்னா மனதில் உள்ள கருத்தை, இன்ஃபர்மேஷன், அதை வெளியே சொல்றதுக்கு, அதுக்காக செவ்வாய் ஹோரை பார்க்கலாம். ஒரு சில சம்பந்தமான பேச்சுவார்த்தை செய்யணும்னா அது கூட செவ்வாய் ஹோரையில் செய்யலாம். அது போல அது போல புதன் ஹோரை கூட இருக்குது. புதன் ஹோரை ஒரு இன்ஃபர்மேஷன் நம்ம பரிமாறிக்க, அதுக்கு நீங்கள் பயன்படுத்திக்கலாம். அதன் பிறகு எக்ஸாமினேஷன் அப்ளை பண்ணணுமா, ஃபீஸ் கட்டணுமா, அது கூட நீங்கள் அந்த புதன் ஹோரை பார்க்கலாம். நல்ல ஒரு இதான். அது போல் குரு ஹோரை, அது மாதிரி தான். அது நல்ல விஷயங்கள் எல்லாவற்றையும் குரு ஹோரை நீங்கள் பயன்படுத்தலாம். புதன் ஹோரையும் குரு ஹோரை அந்த அளவுக்கு ஒரு சிறப்பான ஹோரைகள். அதன் பிறகு சுக்கிர ஹோரை பார்த்தோமானால் அது கூட ஒரு சுப ஹோரை தான். அது கூட எல்லாவற்றையும் நீங்கள் பயன்படுத்தலாம். கல்யாணம் பற்றி பேசணும் பே பேசணுமா, பொண்ணை போய் பார்க்கணுமா, மாப்பிள்ளை பார்க்கணுமா, அப்போல்லாம் நீங்கள் அந்த சுக்கிர ஹோரை நீங்கள் அந்த நேரத்தில் எல்லாமே செய்யலாம். அதுபோல் சனி ஹோரை சில ஒரு சில காரியங்கள், அதாவது இந்த நேரத்தில் நீங்கள் எதுவுமே செய்யாமல் இருப்பது ரொம்ப நல்லது சனி ஹோரையில். ஆனால் நிலம் சம்பந்தப்பட்டது கொஞ்சம் ஏதாவது இருந்தால் அதை பற்றி மட்டும் நீங்கள் பேசலாம். மற்றபடி இந்த சனி ஹோரையில் நீங்கள் எதுவுமே பேசாமல் இருப்பது நல்லது. எனவே இந்த ஹோரைகள் என்பது ஒரு சில விஷயங்களுக்காக தான் வைத்து வைக்கப்பட்டுள்ளது ஒழிய நீங்கள் அந்த ஹோரை வைத்தே எல்லாம் செய்ய முடியாது. காலண்டரில் இருக்கிற ராகு காலம், யமகண்டம், குளிகை, ஹோரை எல்லாம் இருக்கும். எல்லாத்தையும் போட்டு குழப்பிக் கொள்ளக்கூடாது. லக்கினம் பார்த்தால் லக்கினம், அவ்வளோதான். லக்கினப்படி தான் எல்லாமே செய்ய வேண்டும். தவிர்க்க முடியாத சில விஷயங்கள் சில நேரங்களில், ரொம்ப நெருக்கடியான நேரங்களில் நீங்கள் ஹோரை பார்த்து கொள்ளலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். லைக் செய்து ஷேர் செய்யவும், மறக்காமல் சப்ஸ்கிரைப் படி கேட்டுக்கொள்கிறேன். மங்களானி பவன்.